பரிகாரம். பிரியமானவர்களே, வாழ்த்துக்கள். நான் என்ன பரிகாரம் செய்தால் என் வாழ்வில் என் குடும்பத்தில் உள்ள தோஷம் அல்லது ராசி மாறி ஆசீர்வாத தடைகள் நீங்கும் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உங்களுக்காகவே கடவுள் தரும் அருள் வாக்கு. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். யாத்திராகமம் 15:26. என் மகளுக்கு செவ்வாய் தோஷம், என் மகனுக்கு ராசி சரியில்லை என பல்வேறு தோஷங்களினால் அல்லது சகுனங்களினால் என் குடும்பத்தில் நடைபெற வேண்டிய நன்மைகள் தடைபட்டு கொண்டே போகிறது. ஏதேதோ பரிகாரம் செய்தும் ஒன்றும் பலனில்லை என்று வேதனையோடு அங்கலாய்த்து கொண்டிருக்கிற அன்பரே, உங்களது வாழ்வில் உள்ள எல்லா தோஷங்களுக்கும் சகுனங்களுக்கும் ராசிகளுக்கும் ஒரே பரிகாரம் ஆண்டவராகிய இயேசு மாத்திரமே. அவர் சிலுவையிலே தன்னுடைய இரத்தத்தை சிந்தி உங்களுடைய பாவத்தின் சாபத்தின் தோஷங்களை நீக்கி சுத்திகரித்து உங்களை பரிசுத்தப்படுத்த உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் உங்களை அளவில்லாமல் நேசிக்கிறார். அவருடைய அன்பை புரிந்து கொண்டவர்களாய் அவரை நம்பி என்னுடைய என் பிள்ளையுடைய வாழ்வில் உள்ள தோஷங்களை உம்முடைய இரத்தத்தினால் கழுவும் இயேசுவே என்று நீங்கள் மனதார வேண்டுதல் செய்தால் நிச்சயமாக உங்களது எல்லா தோஷங்களும் நீங்கி உங்களது ராசிகள் எல்லாம் மாறி உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டாகும் என்று இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே ஒரே பரிகாரமாய் இருக்கிறார். அதற்கு அவர் காணிக்கையாக பொருளையோ பணத்தையோ கேட்கவில்லை, மாறாக உங்களது மனதை தான் கேட்கிறார். நீங்கள் ஒரு முறை மனதார அவரை நம்பி அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களது எல்லா தோஷங்களும் நீங்கி போகும், ராசிகள் எல்லாம் மாறும், உங்கள் காரியங்கள் எல்லாம் கைகூடும். உங்களுக்கு விரோதமாய் சொல்லப்பட்ட ஜாதக கோளாறுகள் எல்லாம் சரியாகி ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பீர்கள். கவலைப்படாதீர்கள். இன்றே கர்த்தராகிய இயேசுவை நம்பி நீரே என் பரிகாரம் என்று சொல்லி மனதார ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். எல்லா தோஷங்களும் நீங்கி தடைகள் நீங்கி ஆசீர்வாதத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தரின் கிருபை நம்மோடு இருப்பதாக. ஆமேன். இந்த வார்த்தைகளின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் மறக்காமல் கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் இது போன்ற செய்திகளை பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.